மதுரை கூடலழகர் பெருமாள் கோவிலில் பகல் பத்து உற்சவம் இன்று கோலாகலமாக துவக்கம். பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றானதும் திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற தல பெருமை கொண்டதுமான மதுரை அருள்மிகு கூடலழகர் பெருமாள் திருக்கோவிலில் பகல் பத்து உற்சவம் இன்று கோலாகலமாக தொடங்கியது. திருமங்கை ஆழ்வாருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அவர் பாடிய திருமொழி பாடல்களையும் மற்ற ஆழ்வார்கள் பாடி சென்ற பாடல்களையும் பெருமாள் கேட்டருளும் விதமாக வைகுண்ட ஏகாதசி விழாவின் தொடக்கமாக பகல் பத்து உற்சவம் கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் பகல் பத்தில் நம்மாழ்வாரின் பாசுரங்களை தவிர திருமங்கை ஆழ்வாரின் திருமொழி பாசுரங்களும் ஓதப்படுவதால் பகல் பத்து திருவிழா திருமொழி திருவிழா என்றும், ராப்பத்து காலங்களில் நம்மாழ்வாரின் திருவாய்மொழி பாசுரங்கள் ஓதப்படுவதால் திருவாய்மொழி திருவிழா என்றும் அழைக்கப்படுகிறது. அந்த வகையில் மதுரை அருள்மிகு கூடலழகர் பெருமாள் திருக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு பெற்ற விழாக்களில் ஒன்றான இவ்விழாவினையொட்டி காலையில் கூடலழகர் பெருமாள் கோவில் வளாக ஆடி வீதியில் அமைந்துள்ள மண்டபத்தில் சிறப்பு அலங்காரத்தில் பெருமாள் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து கூடல் அழகருக்கு சிறப்பு பூஜைகளும் தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக பெருமாள் முன்பு நாயன்மார்கள் இயற்றிய பாசுரங்கள் சுமார் 2 மணி நேரங்களுக்கு மேல் பாடப்பட்டது. விழாவில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.